கார்த்திகை மாத சோமவாரம் சிறப்புகள். சரணம் சரணம் அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் போர் பாதங்கள் சரணம். கார்த்திகை மாத திங்கள்கிழமைகளில் சிவன் கோவில்களில் சிவபெருமானுக்கு நடைபெறும் சங்காபிஷேகம். கார்த்திகை மாத சோமவாரம் சங்காபிஷேகம். சோமவாரம் இனிய சிவனுக்கு உகந்த நாள் என்பதால் ஆலயங்களில் சிவனுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். அதிலும் கார்த்திகை மாத சோமவாரங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்கள் என்பதால் சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். இந்த நாட்களில் சிவாலயங்களில் சங்காபிஷேகம் நடைபெறும். அதன்படி கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் சோமவாரம் சிவனுக்கு சங்காபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. பத்து எட்டு அல்லது ஆயிரத்து எட்டு சங்குகளில் நீரை நிரப்பி யாகசாலைகளில் வைத்து வேள்வி செய்து அந்நீரால் சிவபெருமானுக்கு திருமுழுக்காட்டுகின்றனர். எனவே திங்கட்கிழமையில் அருகில் இருக்கும் சிவத்தலங்களில் சிவபெருமானையும் உமையாளையும் வணங்கி சோமவார தினத்தில் இறைவனின் அருளை பெறுவோம். இனிய சிவபெருமான் அபிஷேகப் பிரியர். எம்பெருமானுக்கு செய்யும் எல்லா அபிஷேகத்தையும் விட சங்கால் செய்யும் அபிஷேகம் மிகவும் சக்தி வாய்ந்தது. சங்காபிஷேகத்தை கண்குளிரக் கண்டு இறைவனை வழிபடுவதால் மலமாசுகள் நீங்கும். சகல செல்வம் மிக்க பெருவாழ்வு கைகூடும். கார்த்திகை சோமவார தினத்தில் சிவனையும் விஷ்ணுவையும் வில்வ இலைகளால் அர்ச்சித்து வழிபாடு செய்தால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். கார்த்திகை மாதத்தில் விடியற்காலையிலும் அந்திப் பொழுதிலும் வாசல் தெளித்து கோலமிட்டு விளக்கேற்றி வழிபட்டால் துன்பங்கள் அகலும். சோமவார விரதம் இருக்கும்போது செய்ய வேண்டியவை. இனிய சிவபெருமான் குடிகொண்டிருக்கும் சிவத்தலங்களை தரிசிப்பது நல்லது. சந்திரனின் பெயரோடு விளங்கும் சிவாலயங்களுக்கு செல்வது நல்லது. சங்காபிஷேகத்தில் பங்கு கொள்வது நல்லது. சிவனுக்கு பிடித்தமான வில்வ இலைகளைக் கொண்டு அர்ச்சனை செய்வது நல்லது. அன்னதான நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வது நன்று. சோமவார விரத பலன்கள். திருமணம் கைகூடும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வார்கள். குழந்தை பாக்கியம் கிட்டும். ஆயுள் விருத்தி அடையும். கார்த்திகை மாத திங்கட்கிழமைகளில் சிவாலயங்களில் நடைபெறும் சங்காபிஷேகத்தில் கலந்து கொண்டு இனிய சிவனாரின் அருளை பெறுவோம். சிவாய நம சிவமே தவம் சிவனே சரணாகதி. அப்பனே அருணாச்சலா உன் போர்க்கழல் பின்பற்றி சித்தமெல்லாம் சிவமயமே.